Hi friends, welcome to Gomu's lifestyle. நிறைய பேருக்கு முகத்தில், கழுத்தில், கையிலலாம் மரு இருக்கும். இந்த மரு வந்து பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். நம்ம அதுக்காக விலையுயர்ந்த லிக்விடு, க்ரீமெல்லாம் வாங்கி போடுவோம். போட்டாலுமே அது வந்து போகவே போகாது. இதை எப்படி நம்ம வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு மரு இருந்த இடமே தெரியாமல் பண்ணிடலாம், அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து கழுத்தில், கையில், முகத்துலலாம் மருவு இருக்குது. இது வந்து நமக்கு பார்க்கும்போது நம்ம அழகையே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்காக நம்ம நிறைய க்ரீமு, லிக்யூடு இது எல்லாம் போட்டாலுமே நமக்கு வந்து கேட்கவே கேட்காது. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் போதும், மருவு இருக்கிற இடமே தெரியாமல் பண்ணிடலாம். இதுக்காக நான் ஒரு நாலு பூண்டு சின்ன பூண்டாக எடுத்திருக்கிறேன். நாலு பூண்டையும் தோலை உரிச்சிட்டு கேரட் துருவுற துருவியில் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துட்டு இது கூட நம்ம இன்னும் ஒரே ஒரே பொருள் சேர்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான பொருள் வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயில் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இந்த வேப்ப எண்ணெயும் இந்த பூண்டும் சேர்ந்து மரு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அது அப்படியே உருந்து விழுந்துரும். வேப்ப எண்ணெயும் பூண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டோட சாரம் அந்த வேப்ப எண்ணெயும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஸ்பூனு வச்சு அந்த பேக் சைடு வச்சுட்டு நல்லா வந்து இப்படி அமுக்கி விட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா பூண்டோட சாரெல்லாம் இறங்கிரும். நம்ம கைட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். கைட்டை எடுக்கும்போது நம்ம கையெல்லாம் வந்து கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால தான் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு பட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பட்ஸ் எடுத்துகிட்டு மரு எங்கெல்லாம் இருக்குதோ காலில், கையில், முகத்தில், அக்கிலெல்லாம் வந்து நிறையா பேருக்கு இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது மருவு வந்து உருந்து விழுந்துரும். மருவு இருந்த இடமே தெரியாது. இதை வந்து ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, இந்த மாதிரி பெரிய பாக்ஸ்லாம் வச்சுருப்போம். மாவு போட்டு வச்சிருக்கிறதுக்கு, மசாலா பொடி போட்டு வைக்கிறது. சில பேர் ஆயில் கூட இதில் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இதில் இருக்கிற பொருள் காலி ஆயிருச்சு அப்படின்னா இதை கழுவி நம்ம வந்து காய வைப்போம். இந்த மாதிரி கவத்தி போட்டு காய வைக்கும்போது மேலே இருக்கிற பகுதி மட்டும்தான் காயும். உள்ளே வந்து நமக்கு காற்றே போகாதனால உள்ளே வந்து காயவே காயாது. இதை ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம காய வச்சிடலாம். இதுக்காக ஒரு மூணே மூணு கிளிப்பு தான் எடுத்திருக்கேன், துணிக்கு காய போடுற கிளிப்பு. இந்த மாதிரி இந்த பாக்ஸில் மாட்டிட்டு இந்த மாதிரி கவத்தி போட்டு காய வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிரும். நமக்கு உள்ளே வந்து நல்லா காற்று போகும். பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறீங்க, அதை வந்து காய வைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காய மாட்டுக்குது அப்படின்னா இந்த மாதிரி காய வச்சு பாருங்கள், சீக்கிரமாக காஞ்சிரும். அதேமாதிரி மிக்சி ஜாரும் நம்ம வந்து தேய்ச்சி நல்லா கழுவி காய வைப்போம். காய வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே வந்து காயாது. நமக்கு வந்து அதில் ஒரு பேட் ஸ்மெல் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய மசாலாலாம் அரைக்கிறதுனால அப்படியே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே காற்று போகாமல் காயாமல் அதில் ஒரு கெட்ட வாடை வரும்.
அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா இந்த மிக்சி ஜார்லேயும் இந்த மாதிரி கிளிப்பை மாட்டி காய வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்காகவும் வீடு வந்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். பாக்ஸை ஓப்பன் பண்ணி நமக்கு எத்தனை கம்ப்யூட்டர் சாம்பிராணி தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். இந்த பாக்ஸை அப்படியே வைக்கும்போது இதில் வந்து காற்று போய் அது வந்து நமக்கு நமுத்த மாதிரி ஆயிரும். அதே மாதிரி அந்த வாசனையும் போயிடும். கம்ப்யூட்டர் சாம்பிராணியை நமுத்தும் போகக்கூடாது, அதில் இருக்கிற மணமும் போகக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எந்த பாக்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நல்லா காற்று போகாத பாக்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா சுத்தமாக வந்து கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பூஜை பொருள் போட்டு வைக்கிறதுனால இதை வந்து சுத்தமாக கழுவி எடுத்துட்டு இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் இந்த பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதோட மணமும் போகாமல் இருக்கும், நமுத்தும் போகாது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஸ்டோர் பண்ணி வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பால் பென் வச்சு நம்ம எழுதுவோம். இது எழுதும்போது நல்லா எழுதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து எழுதவே எழுதாது, விட்டு விட்டு எழுதும். நமக்கு வந்து டென்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி பென் எழுத மாட்டேங்குது அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எழுதும்போது இந்த மாதிரி லேபிள் வந்து முக்கிக்கோங்க. முக்கிட்டு நீங்கள் எழுதும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே எழுதும், நல்லா டார்க்காகவும் எழுதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பால் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்கு யாரும் வராங்க அப்படின்னா காஃபி போடுவோம், உடனே டீ போடுவோம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்த உடனே வந்து நம்ம வந்து போடும்போது நமக்கு ரொம்ப லேட்டாகும் பால் கொதிக்கிறதுக்கு. அதேமாதிரி கேஸும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பால் எவ்வளவு சேர்க்க போகிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. நான் பசும்பால் தான் வாங்குவேன். பசும்பால் வாங்குறீங்க அப்படின்னா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதில் முடியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பாலை வந்து வடிகட்டி சேர்க்குறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வெந்நியை வந்து சூடாக்கிட்டு நீங்கள் வந்து பாலை ஊற்றுனீங்க அப்படின்னா உடனே வந்து பால் வந்து மேலே பொங்கி வந்துடும், சீக்கிரமாக கொதிச்சிரும். அதேமாரி கீழேயும் அந்த பால் ஆடெல்லாம் நமக்கு வந்து படியவே படியாது. நமக்கு க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து வெந்நியை சூடாக்கிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற பாலை ஊற்றி பாருங்கள். நீங்கள் உடனே வந்து காஃபி போட்டு இறக்கிடலாம். இதனால் நமக்கு கேஸ் செலவும் மிச்சம், நம்மளோட வேலையும் மிச்சம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பல்லு தேய்க்கிற பேஸ்ட்டு, எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டையும் நல்லா வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பூன் வச்சு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டும் அந்த சோடா உப்பும் ஒன்றா வந்து நமக்கு மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம டெய்லி காஃபி டீலாம் வந்து போடுவோம். நம்ம வடிகட்டி வடிகட்டி நம்ம அந்த டீ வடிகட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கரை படிஞ்சு போய் ரொம்பவே வந்து அது அழுக்கு படிஞ்சு பார்க்குறதுக்கே நல்லாவே இருக்காது. ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆப்ப சோடாவும் இந்த பேஸ்ட்டையும் வந்து இந்த மாதிரி வந்து டீ வடிகட்டியில் நல்லா வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஓரங்கள்லாம் அதிகமாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஓரங்களில் ரொம்பவே வந்து கரை படிஞ்சு போய் ரொம்ப கருப்பாக இருக்கும். வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெந்நியில் நம்ம அப்ளை பண்ணி வச்ச இந்த டீ வடிகட்டியை தூக்கி போட்டுடலாம். போட்டதும் பார்த்திங்கன்னா உடனே பொங்கும். ஏன்னா நம்ம வந்து சோடா உப்பு இதில் சேர்த்துருக்கிறதுனால நல்லா பொங்கி வரும். இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சுது. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் டீ வடிகட்டியை உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு காட்டும்போது எவ்வளோ கரை படிஞ்சு போய் இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம தேய்க்கல எதுவுமே செய்யலை, அதில் இருக்கிற அந்த கரை அழுக்கு எல்லாமே போயிருச்சுது. இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த டீ தூள் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். நல்லாவே வந்து சுத்தமாக ஆயிருச்சுதுங்க. நான் சோப்பு போட்டு எதுவுமே தேய்க்கலை. இதில் கொதிக்க வச்சது மட்டும்தான் நல்லாவே க்ளீனாக ஆயிருச்சுது. இதை வந்து நம்ம இன்னும் சோப்பு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா இதோட நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அழுக்கோட கரையோட நம்ம மறுபடியும் மறுபடியும் அந்த டீ வடிகட்டியை நம்ம அங்கே யூஸ் பண்ணும்போது பார்க்கவே நல்லா இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தக்காளி விலை கம்மியான நேரத்தில் அதிகமாக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். வெளியிலேயே எப்படி தக்காளி வந்து அழுகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு துணி இல்லைன்னா ஒரு டிஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணியே இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு அந்த மேலே இருக்க பகுதியில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருங்க. எல்லா தக்காளிலையும் அப்ளை பண்ணி வச்சுட்டு நீங்கள் எந்த கூடையில் வந்து தக்காளி வைக்க போகிறீங்களோ அந்த கூடையில் வந்து ஒரு டிஷ் வந்து போட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காயான தக்காளியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். காயான தக்காளியை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம மேலே இருக்கிற பழுத்த தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுவோம். ஒன்றா மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே டக்குன்னு எடுத்துகிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். பழுத்த தக்காளிலாம் கீழே இருக்கும். இந்த மாதிரி காயான தக்காளியை கீழே வச்சுட்டு பழுத்த தக்காளியை மேலே எடுத்து வச்சோம் அப்படின்னா டக்குன்னு வந்து நம்ம பழுத்த தக்காளியை எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. வெளியில் நீங்கள் எத்தனை நாள் வச்சாலுமே தக்காளி வந்து அழுகவே அழுகாது. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சு பாருங்கள். நீங்கள் வாங்குற தக்காளி அப்படியே இருக்கும். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மாவு அரைச்சி நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரொம்ப புளிச்சு போய் இருக்கும். நம்மளால் வந்து இட்லியோ தோசையோ சுட முடியாது. அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக புளிச்சிருது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா கூட மாவு வந்து புளிச்சிருது. இந்த மாதிரி தேங்காய் துண்டு ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எவ்வளோ மாவு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அந்த மாவில் இந்த மாதிரி நாலஞ்சு தேங்காய் துண்டுகளை போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா மாவு வந்து புளிக்கவே புளிக்காது. நம்ம ஆட்டி எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.